உருவாக்கி அதை வந்து நான் கூட மெயின்டைன் பண்றது கூட தயாராகிறோம். மோட்டார் வெளிச்சம் தரமான டிரைவர்களை உருவாக்க வேண்டும். இன்னைக்கு நாங்க கொடுத்த இந்த விழிப்புணர்வு, சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு, விபத்து குறித்த விழிப்புணர்வால் இன்னைக்கு லாரி டிரைவர்கள் மேக்சிமம் வந்து விபத்துக்களை குறைச்சிருக்காங்க, சாலை பாதுகாப்பை கடைபிடிக்கிறாங்க, மோட்டார் வாகன சட்ட விதிகளை அவர்கள் வந்து மனதுக்குள்ள தேங்கி வச்சு இன்னைக்கு இந்தியா பூரா பயணிக்கிறாங்க. மது அருந்துவது இன்னைக்கு லாரி டிரைவர்கள் மத்தியில் மிக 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 குறைவு. இதை இந்த மோட்டார் வெளிச்சம் செய்து காட்டியிருக்கிறது. இன்னும் எங்களுக்கு மத்திய மாநில அரசுகள் உதவுகின்ற வகையிலே நம்முடைய மாண்புமிகு தரைவழி போக்குவரத்து அமைச்சர் நிதின் கட்கரி என்ன சொல்றாங்க? விபத்து குறையணும். விபத்து குறையணும்னா எல்லோரும் சேர்ந்து அதற்கு ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்யணும். இது ஒரு புறம். அதே மாதிரி நாங்கள் டோல்கேட்டுக்கு என்ன சொல்றோம்? முன்னாடியே ரெவன்யூ. இப்ப நீங்க காருக்கு சொல்லியிருக்காங்க, இன்னும் ஒரு 3-4 மாசத்துல காருக்கு மாசத்துக்கு 3000 ரூபாய் செலுத்தினா இந்தியா பூரா இத்தனை ட்ரிப்ஸ் போகலாம். வருஷத்துக்கு 3000 ரூபாய் செலுத்தினா இத்தனை ட்ரிப்ஸ் இந்தியா முழுக்க பயணிக்கலாம் சொல்லுகிறாங்க. ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்திலிருந்து அமல்படுத்தப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அதே திட்டத்தை கனரக வாகனங்களுக்கு ஏன் செயல்படுத்தக்கூடாது? நாங்க இன்னொன்னு முன்னாடியே கட்டுறோம். இப்ப எப்படி இப்ப நேஷனல் பர்மிட் டேக்ஸ் கட்டுறோம், ஸ்டேட் டேக்ஸ் கட்டுறோம், டோல் கட்டுறோம், அதே மாதிரி இன்சூரன்ஸ் கட்டுறோம். அனைத்து வரிகளும் முன்கூட்டியே கட்டக்கூடிய ஒரு தொழில் எதுன்னு சொன்னா மோட்டார் தொழில் தான் சார். மீத தொழில் பூராமே சேல்ஸ் பண்ணி தான் கட்டுவாங்க. சேல்ஸ் டாக்ஸ். இப்ப ஜிஎஸ்டி விற்பனை பண்ணதுக்கு அப்புறம் தான் கட்டுவாங்க. விற்பனை பண்ணதுக்கு அப்புறம் தான் கஸ்டமர்கிட்ட வாங்கி, இப்ப நீங்க சாப்பிடுறீங்கன்னா பில்லு கொடுக்குறீங்க, அந்த டேக்ஸை வாங்கி தான் அங்க கட்டுவாங்க. ஆனால் இந்த மோட்டார் தொழில் மட்டும்தான் முன்கூட்டியே எல்லா விதமான டேக்ஸ்களையும் 3 மாதத்திற்கு முன்பாக செலுத்தும். இதை மத்திய மாநில அரசுகள் முழுமையா உணரணும், புரியணும். எல்லா ஐஏஎஸ் ஆபீசர் உட்கார்ந்து பேசணும். இதெல்லாம் வந்து இதனால என்னன்னா பொருளாதார உயரும். இப்ப நம்ம ஒரு சின்ன உதாரணம் சொல்றோம் சார். இங்க தமிழக அரசு போக்குவரத்து வாகனங்கள் இருக்கு, பஸ் இருக்கு. நீங்க அப்பப்ப ரேட்டை ஏத்துறீங்க, இருந்தும் நஷ்டத்துல இயங்குதுன்னு சொல்றீங்க பல கோடி. சரிங்க, அதுக்கும் சற்று கீழே உள்ள தொழில் இந்த லாரி தொழில். அப்ப எங்களுக்கு எப்படி லாபம் கிடைக்கும்?
சார் சிந்திச்சு பாருங்க. உங்களுக்கு ரெமெடி என்ன பண்றாங்க, கவர்மெண்ட்ல இருந்து அந்த சப்சிடி உங்களுக்கு கொடுத்துருவாங்க பணத்தை. எங்களுக்கு யார் சார் தருவாங்க? நாங்க உழைச்சாதான். விவசாயமும் இந்த மோட்டார் தொழிலும் முதுகெலும்பு, பேக்போன் ஆஃப் இந்தியா. சரிங்க, நீங்க பஸ்ஸுக்கு பேசஞ்சரை கொண்டு போறதுக்கே உங்களுக்கு நஷ்டமாகுதுன்னா, நாங்க இந்தியா பூரா இரவு பகல் மாறாமல், கண் உறங்காமல், ஊர் உறங்கும் உள்ளம் உறங்கும், நாங்க உறங்க மாட்டோம். ஏன்னா எந்த டிரைவர் எந்த நேரத்துல இமாச்சல இருந்து போன் பண்றாரா, மகாராஷ்டிரால இருந்து போன் பண்றாரா, மத்திய பிரதேசத்துல இருந்து போன் பண்றாரா, அவங்களுடைய பாதுகாப்பு என்ன, வழியில என்ன, இவ்வளவே தாங்கிட்டு நாங்க தொழில் செய்யறோம். எங்களுக்கு எப்படி மிச்சமாகும்? அதனாலதான் நாங்க சொல்றோம் சார், கோழி முட்டை உற்பத்தி செய்யலாம், அவங்க வந்து கோழி முட்டையை ரேட்டு நிர்ணயம் பண்றாங்க இன்னைக்கு 5 ரூபாய் 50 பைசான்னு. இப்ப நம்ம மாமா பேர் மாமா சொன்னாங்க, நேற்று கூட இறைச்சி கடையில 900 ரூபாய் கிலோங்கிறான். ஒரு மீன் சந்தையில வவ்வால் இவ்வளவு மீன், வஞ்சரம் இவ்வளவு, இந்த மீன் இவ்வளவு ரேட்டுன்னு அவங்க போர்டு வச்சிருக்காங்க. விவசாயிகளுடைய விளைபொருட்கள் கோயம்பேடுக்கு வருது, வணிகர்கள் இன்னைக்கு ரேட்டை தீர்மானம் பண்றாங்க. டேபிள்ல ஒரு வச்சிருக்காங்க இல்லையா சார்? வச்சிருக்காங்க. அப்ப நாங்க எத்தனை காலத்துக்கு நஷ்டப்பட்டு தொழில் செய்ய முடியும்? அதனாலதான் சொல்றோம், நாங்க ஒரு ரேட்டை பிக்சேஷன் பண்றோம் இந்தியா முழுக்க. அதை நீங்க அங்கீகாரம் பண்ணுங்க. இப்ப ஆட்டோவுக்கு அங்கீகாரம் பண்ண போறீங்கல்ல, அதுதான் நான் கேட்டோம். இப்ப புரியுதுங்களா? இதுதான் சார். நாங்க இதனால வந்து பொதுமக்களுக்கு லாபம், இன்னும் விலை குறையும். அதனால இந்த ரேட்டு பிக்சேஷன் இப்போ வந்து வாடகையினுடைய நிர்ணயம், இதுதான் எங்களுடைய மெயின் அஜெண்டா. அதுதான் எங்க மோட்டார் வெளிச்சத்தினுடைய இந்த கூட்டம். இந்த கூட்டத்துக்கு வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, பாண்டிச்சேரி எல்லா இடத்துல இருந்து, தென் மாநிலங்களிலிருந்து எல்லா நிர்வாகிகளும் வந்திருக்காங்க. ஏன்னா எங்களுக்கு தொழில் செய்ய முடியாத நிலை. எங்களுக்கு வந்து மத்திய அரசு மாநில அரசு மேல நாங்கள் வந்து அரசியல் போர்வை போத்தலாம் அதெல்லாம் எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு எந்த அரசியலும் கிடையாது, ரைட்டுங்களா? எங்களுக்கு வந்து வாடகை கட்டுப்படியாகும். ஏன்னா 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன வாடகையோ அந்த வாடகை. செலவினங்கள் பார்த்தோன்னா 110%, வருவாய் பார்த்தா 70%. அதனாலதான் இப்ப நான் தொழில் செய்ய முடியும். இல்லை சரி சார், ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட உங்ககிட்ட நாங்கள் லாரியை கொடுத்துருவோம். இன்னைக்கு 1 கோடி லாரி வந்து கனரக வாகனங்கள் இந்தியா முழுக்க இருக்கிற நாங்கள் ஒப்படைச்சிடறோம் சார். நீங்க எங்களுக்கு மாச வாடகை கொடுக்கும், உங்கள்கிட்ட சப்கான்ட்ராக்டா ஓட்டுறோம், புரியுதுங்களா? அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்க உங்களுக்கு பஸ்ஸுக்கு ஸ்டேட்ல ஓட்டுறதுக்கே நஷ்டம் வருது. எல்லா ஸ்டேட்ல தான் சொல்றாங்க. நான் தமிழ்நாடு தான் சொல்றேன். தமிழ்நாடு பஸ்ஸும் ஆந்திரா பஸ், கர்நாடகா பஸ், இன்னும் தமிழ்நாட்டை விட ஆந்திராவில் கட்டணம் கூட, தெலுங்கானாவில் கூட, கர்நாடகாவில் கூட, மகாராஷ்டிராவில் அதை விட கூட, எல்லாத்தையும் விட குறைவு தமிழ்நாடு தான். இருந்தாலும் நீங்க பஸ் ரேட்டு எல்லா மாநிலங்களும் ஏற்றியும் நஷ்டம் வருதுங்கிறீங்க, பல கோடி நஷ்டம் வருதுங்கிறீங்க. அப்ப நாங்க அதை விட சற்று கீழே இருக்கக்கூடிய லாரி தொழில நாங்க வந்து போலீஸ், நாங்க வந்து காவல்துறையை பார்க்கணும், RTO பார்க்கணும், பார்டர்.